பாபநாசம் பகுதியில் வாகன சோதனையில் ரூபாய் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து பறிமுதல். பறக்கும் படை அதிகாரி நடவடிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரம் பகுதியில் பறக்கும் படை அதிகாரி வீரமணி தலைமையில் காவலர்கள் கார்த்திகேயன் மற்றும் குழுவினர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்த கூத்தாநல்லூர் திருசக்தி முற்றம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் என்பவரிடம் சோதனை செய்த போது ரூபாய் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறக்கும் படை அதிகாரிகள் பணத்தை கைப்பற்றி பாபநாசம் வட்டாட்சியர் மணிகண்டனிடம், அப்போது தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அன்பரசி, மண்டல துணை வட்டாட்சியர் தமயந்தி ஆகியோருடன் இருந்தனர். அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
பத்து மணிக்கு போட்டுருக்க.
ஒரே ஒரு கட்டு, ஒரு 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 கட்டு பணத்தை மட்டும் சும்மா இதுக்கு ஃபோட்டோவுக்கு மட்டும், சரி, வேற ஒன்றும் தேவையில்லை.
நாங்கள் தான் ஆஃபீஸில் கஷ்டப்படுறோம். ஆள் இல்லையா? அப்பா இல்லையா?